இப்போ தக்காளி வெங்காயம் எவ்வளோப்பா? கிலோவா?
அக்கா நீங்க ரோஜா அக்கா தானே?
ஆமாப்பா.
டிவி ஃபோன்லலாம் உங்களை பார்த்தேன்.
ஆமா செல்லம்,
எல்லாருக்கும் உதவி பண்ண பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்க வீடியோ எல்லாம் பார்த்து நல்லா சூப்பராக பண்றீங்க.
thank you செல்லம்.
எல்லாருக்குமே உதவி பண்றீங்க. எங்க குழந்தைக்கு ஒரு உதவி பண்ணுங்க.
என்னம்மா உதவி வேணும் பிள்ளைக்கு?
இது எதிர்த்து வீட்டில் ஒரு பையன் சைக்கிள் விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த பையன் இந்த பையனோட சைக்கிள் எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ஆ ஆ
அவங்க திட்டி விட்டுட்டாங்க. மனசு கஷ்டமாயிடுச்சுக்கா.
ஐயோ, உங்களுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு.
பார்த்துட்டு மனசு கஷ்டம்.
எதிர் வீட்டுல ஒருத்தங்க சைக்கிள் ஓட்டிட்டுனால ஒரு குழந்தை, இந்த குழந்தை
ஆ திட்டி விட்டுட்டாங்க. அவங்க அம்மா வந்து திட்டி விட்டுட்டாங்க.
ஐயோ.
அதனால தான் எனக்கு கஷ்டமாயிடுச்சுக்கா.
சரி, நீ கவலைப்படாத, வண்டி தானே வேணும், கவலைப்படாத, அக்கா வாங்கி தரேன்.
வண்டி தான். எவ்வளோ பேருக்கு உதவி பண்றீங்க, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, கண்டிப்பா உனக்கு செய்யறேன் சரியா?
ம்
நீ கவலைப்படாத, வண்டி தானே வேணும், நீ எதுவும் வருத்தப்படாத, உனக்கு உடனே வண்டி வாங்கி தரேன் அக்கா, சரியா?
வண்டி தான். ம்
வண்டியில போலாம்.
இதுதான்
உக்காருமா, பார்த்து பிடிச்சிக்கோ, பார்த்து பார்த்து இறங்கிக்கோ. ஆமா, இதெல்லாம் கைட்டுடு. இந்தா
கை கொடுவா.
பை. ஆ போலாமாம்மா? பார்த்து இது குழந்தைக்கு அங்கே போய் மேலே போய் வாங்கும் சரிங்களா?
ஆ
வாங்க. ஆமா வா. எப்படி இருக்குதுல?
நல்லா
நல்லா இருக்கா? எது வேணும்? இது பாருங்க, நல்லா இருக்கா?
இது வேணாம்,
இது இது வேணாம்ல, இருங்க இது பார்க்கலாம்.
இது வேணாம்,
வாடிக்கையாளர்களின் பணிவான கவனம்.
இப்படி வா.
ஸ்டோரின் மூன்றாம் தளத்தில் இலவச கண்
இது
வேணாம்.
பரிசோதனை நவீன உபகரணம் கொண்டு நடைபெறுகிறது.
இது வேணாவா? இது
நீங்கள் உங்களின் கண்களை பரிசோதனை செய்து கொள்ளுமாறு
இது
ஆ நல்லா இருக்கு.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஓகேவா? சூப்பர். இது பண்ணிடுங்க.
கிலோ பன்னிரண்டு முருங்கை கிலோ பதினெட்டு, உஜாலா கத்திரி பன்னிரண்டு, காலிஃபிளவர் ஒன்று ஏழு ரூபாய், ஏலக்கி வாழை முப்பது ரூபாய், ஆந்திர வெங்காயம் ஐந்து கிலோ எண்பத்தைந்து ரூபாய் என்ற சதவிலையில் விற்பனையாகிறது.
எடு, உட்கார வை. இருங்க, உட்கார வச்சு ஓட்டி பார்த்துக்கலாம். வாமா, காட்டுமா, உட்காரு. ஓட்டுடி தங்கம். ஆ ஓட்டு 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 ஓட்டு. ஏ சூப்பரா இருக்காடா, நல்லா இருக்க.
நான் ப்ளே பண்ணோம். நல்லா இருக்காப்பா?
ஆ நல்லா இருக்கு.
சொல்லுமா.
நல்லா இருக்கு.
இல்லை வேற எடுத்துக்கிறீங்களா?
இல்லை இது.
நல்லா இருக்கா?
ம்.
தூக்கிக்கோ. இந்தா. ம் காட்டுங்க. சரி, இப்போ எங்கப்பா பில் பண்ணோம்? சரி சரி, வரேன்ப்பா. Thank you. வாப்பா, வாம்மா. ப்ளே பண்ணு. நல்லா இருக்குல்ல வண்டி?
ஆ சூப்பரா இருக்கு.
எவ்வளோ? இதோ பாருங்க, ஆயிடுச்சு. Thank you. ஆ வா. சாரிப்பா. தேங்க்யூம்மா. நல்லா இருக்கம்மா? சொல்லி இப்படி வா.
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
ஆ தேங்க்யூம்மா. சூப்பரா இருக்கா?
ஆ சூப்பர்.
வாங்க போகலாம். ஆ இதில் உட்காந்துக்கிறீங்களா? நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். உட்காருங்க, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ண. ஒரு கேக்கு
అమ్ములు ఇంతలో
இந்தாங்க, டக்குன்னு கொடுங்க.
అడ బెన్నాసి డబ్బా.
Thank you. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. வாழ்த்துக்கள்மா. இந்தாம்மா, இந்தா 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 கொடுங்க, நான் ஊட்டுறேன். இந்தா, இதை குடி. வா, இங்க வா, அம்மாட்ட வா.
పో. దిగురా.
சாப் சாப்பிட்றியாம்மா? இந்தா. இந்தா இந்தா இந்தா.
ஆல்ரெடி செல்லம். இந்த இது கொஞ்சம் சாப்பிட்றியா? இந்தா போலாமா? வாமா
கை வாஷ் பண்ணலையா?
போலாமா?
போலாம்.
வா வா. நல்லா இருக்குல்ல வண்டி?
ம், சூப்பர்.
அதை தான் நான் அப்பயே எடுத்தேன்னு சொன்னேன்.
நல்லா இருக்கு. ம்.
இது நல்லா தானே இருக்குது.
ஆ.
குழந்தைக்கு வந்து இது ஓட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். என்னம்மா சொல்ற? ரொம்ப சந்தோஷமா உன் குழந்தைக்கு வண்டி வாங்கி ஆ ஏதோ நீங்க ரோட்ல பார்த்து இந்த மாதிரி என்னோட குழந்தை ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு நீங்க என்னை வந்து பேசுனீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா. என் குழந்தைக்கு வண்டி ஓட்டுறதுனால சந்தோஷமா
எனக்கு மனசு தாங்கல. என் பெத்தாதான் பிள்ளையா, என் பிள்ளை இல்லையா உன் பிள்ளை?
இருக்குது.
கண்டிப்பா வந்து குழந்தைக்கு வந்து என்னால முடிஞ்ச ஹெல்ப், ஒரு சின்ன உதவி, ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருக்குறேன். சரியா? பத்திரமா பிள்ளைங்களை பாத்துக்கோங்க. ஆஹ் வெயில்ல எங்கேயும் கூட்டிட்டு சுத்தாதீங்க. சரியா?
உங்களை மாதிரி யாருமே இல்லக்கா. இது மாதிரி யா- எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு எல்லாம் எவ்வளவுதான் பேசினாலும் அவங்கள இது மாதிரி பண்ணதே இல்லை.
ம்.
உங்களை மாதிரி யாருமே இல்லை. நல்ல அக்காவா இருக்கிறீங்க எங்களுக்கு.
சரிம்மா சரி,
இன்னும் நிறைய பேருக்கு
ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றேன்.
ஹெல்ப் பண்ண
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
பரவாயில்ல, இருக்கட்டும், பரவாயில்ல. சரி, பரவாயில்ல செல்ல, பரவாயில்ல செல்ல, நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றி.
ஆஹ் இந்தாங்கம்மா. ம், சந்தோஷமா?
இதுவே ஆ, ரொம்ப சந்தோஷம்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
தேங்க்ஸ்க்கா.
என் யூடியூப் சேனல் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆதரவற்ற குழந்தை வந்து ரோட்ல காய்கறி வாங்கும்போது அவங்க அம்மாவும் குழந்தையும் கூட்டு வந்திருந்தாங்க. வந்த உடனே நான் ஏதாவது சாப்பாடு கீப்பாடு கேட்பாங்கன்னு பார்த்தேன். ஆனா அவங்க எதுவும் கேட்கல. என் குழந்தைக்கு வண்டி வேணும் அப்படின்ற ஒரு சின்ன கோரிக்கை வச்சாங்க. ஆஹ் வெயில்ல தூக்கிட்டு வந்திருந்தாங்க, பாவமா இருந்தது. சரி வாங்கம்மா அப்படின்னு சொல்லி நம்மனால முடிஞ்ச உதவி மனிதநேயத்தோட அந்த குழந்தைக்கு வந்து வண்டி வாங்கி கொடுத்துருக்குறோம். ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா போயிட்டாங்க. அதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டோம், வேண்டான்ட்டாங்க. ஐஸ்கிரீமுக்கு வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா போயிட்டாங்க. அதை என்னால் முடிந்த உதவியை மனிதநேயத்தோட ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பண்ண தயாராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.